வணக்கம் நண்பர்களே. மண்பாண்டங்களை எவ்வாறு செய்கிறார்கள் மற்றும் அதன் பயன்பாடு பற்றி இந்த காணொளியில் பார்க்கலாம். களிமண்ணை எடுத்து அதனுடன் நீர் சேர்த்து பிசறி களிமண் கலவை தயாராகிறது. பின்னர் மண்ணை நன்றாக குழைத்து அதனுடன் நாட்டு சர்க்கரை, வெல்லம், கருப்பட்டி, உப்பு, கடுக்காய் அதன் நிறத்திற்கேற்றவாறு வண்ண பவுடர்களை களிமண்ணில் கலந்து 2 நாட்கள் ஊற வைத்த பின்னர் வடிவத்திற்கேற்றவாறு அதற்காக பயன்படுத்தும் சக்கரத்தில் அந்த மண்ணை எடுத்து வைக்கிறாங்க. கைவினை கலைஞர்களின் உழைப்புக்கேற்றவாறு அது அடுப்புகளாகவும் பானைகளாகவும் அலங்கார பொருள்களாகவும் விளக்குகளாகவும் டம்ளர்களாகவும் நமக்கு கிடைக்கிறது. இந்த கிடைச்ச பாத்திரங்களை சூரிய ஒளியில் காய விட்டு பின்னர் அடுப்பில் சுட்டெரிக்கப்பட வேண்டும். மிக பழங்காலத்திலேயே மண்பாண்டங்கள் செய்யும் நுட்பங்கள் கண்டறியப்பட்டன. புதிய கற்காலத்தில்தான் மனிதன் முதன் முதலில் சக்கரங்களை கண்டுபிடித்து பயன்படுத்த தொடங்கினான். அந்த காலகட்டத்திலேயே அவனுக்கு மண்பாண்டம் செய்யும் அடிப்படை அறிவும் கண்டிப்பாக வளர்ந்திருக்கணும். நாமும் நம்ம வீட்டு உபயோகத்திற்காக ஒரு மண்ணாலான குழம்பு சட்டி ஒன்று வாங்கினோம். அந்த சட்டியை முதல் முதலாக பயன்படுத்த முடியாது. காரணம், அதில் இருக்க மண் துகள்களும் நிறத்திற்காக அவர்கள் பயன்படுத்திய வண்ண பவுடர்களும் நாம் உணவு சமைக்கும்போது உணவில் கலந்துவிடும் என்பதற்காக அரிசி கழுவின நீரையும் மற்றும் சாதம் வடித்த தண்ணீரையும் கலந்து அடுப்பில் வைத்து வெப்பப்படுத்தினோம். 20 முதல் 30 நிமிடங்கள் வரை அந்த தண்ணியை நல்லா கொதிக்க வச்சோம். அது கொதித்து கொண்டிருக்கும் பொழுதே அந்த மண்பாண்டத்திலிருந்து வாசனை வர ஆரம்பிச்சது.